அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து தூக்கம் குறித்த சமய விழிப்புணர்வு அனசம்பரம் ஆலிக்க ராகுவான்ஹூ அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹுலையூசல்ல அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்தபோது இரண்டு தூண்களுக்கிடையிலே நீண்ட கயிறு ஒன்று கட்டப்பட்டிருந்தது இந்த கயிறு ஏன் கட்டப்பட்டிருக்கிறது என்று கேட்டபோது மக்கள் சொன்னார்கள் இது ஜெயினபு நாயகரதியாகும்ஹா அவர்களுக்குரியதாகும் அவர்கள் நின்று தொழும்போது சோர்வடைந்தால் இந்த கயிற்றில் சாய்ந்து கொள்வார்கள் என்று தெளிவுபடுத்தப்பட்டது அப்போது அல்லாஹ் குலை தூதர் சல்ல அல்லாஹ் அவர்கள் இந்த கயிற்றை அவிழ்த்து விடுங்கள் உங்களில் ஒருவர் உற்சாகத்துடன் இருக்கும் போதுதான் தொழ வேண்டும் சோர்வடைந்தால் உட்கார்ந்து விட வேண்டும் என்று அறிவுறுத்தி இந்த செய்தி சகைகள் புகாரிகளே ஒன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பல்வேறு சமய இலக்கியங்கள் தூக்கம் மனித வாழ்க்கைக்கு எந்தளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றன வேதம்ரை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது இரவிலும் பகலிலும் நீங்கள் நித்திரை செய்து கொள்வதும் பூமியின் பல பாகங்களில் சென்று நீங்கள் அவனுடைய அருளை தேடிக் கொள்வதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும் அல் குரான் அத்தியாயம் முப்பது சூரத்துருவும் வசனம் இருபத்தி மூன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது நவீன மருத்துவம் தூக்கம் அத்தியாவசிய உடலியல் செயல்பாடுகளை கொண்டுள்ளது என்பதையும் தூக்கமின்மை பல உடல் செயல்பாடுகளில் தீங்கை விளைவிக்கும் என்பதையும் நிரூபித்திருக்கிறது இஸ்லாமிய இலக்கியங்கள் முதல் பல்வேறு விதமான இலக்கியங்களும் இந்த தூக்கத்திற்கு உண்டான முக்கியத்துவத்தை எடுத்துச் சொல்லியிருக்கின்றன முதல் முதலில் சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இரவில் போதுமான தூக்கத்தை பெறுவதின் முக்கியத்துவத்தை அல்லாஹுலே தூதர் சல்லல்லாஹ் வஸ்லம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள் இஸ்லாமிய கலாச்சாரத்தில் சீக்கிரமாக உறங்கிவிடுவதும் அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்தரிப்பதும் மிகவும் வலுவாக ஊக்குவிக்கப்படுகின்ற செயல்பாடுகளில் ஒன்று தூக்கம் என்பது வேதமறை குரானிலே பல்வேறு சொற்கள் மற்றும் விளக்கங்களால் விவரிக்கப்பட்டிருக்கின்றது நவீன மருத்துவம் தூக்கத்தின் பல நிலைகளை விவரிக்கிறது இருப்பினும் பண்டைய கால மக்களும் வெவ்வேறு தூக்க நிலைகளை கவனித்து விவரித்தனர் வேதமறை குரானிலே தூக்கத்தின் வெவ்வேறு விளக்கங்களை ஆழமாக பகுப்பாய்வு செய்தால் உருவகங்கள் வெவ்வேறு தூக்க நிலைகளை குறிக்கிறது அவை வெவ்வேறு வகையான அல்லது தூக்கு நிலைகளை பிரதிபலிக்க கூடும் என்று கூட அந்த விளக்க உரைகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது உரிய நேரத்தில் கடைபிடிக்கப்படுகின்ற அந்த தூக்க நிலை என்பது மனித வாழ்க்கைக்கு எல்லா வகையிலேயுமே பயனுள்ளதாக அமைகிறது முறையான தூக்கமில்லாத மனிதர்கள் பல்வேறு விதமான நோய்களுக்கு ஆட்படுவதும் பல்வேறு விதமான சிரமங்களுக்கு ஆட்படுவதோடு மாத்திரமல்லாமல் அவர்கள் உறக்கமின்மை என்பதனுடைய காரணத்தினால் அன்றைய பகல் காலத்திலே அவர்கள் தெளிந்த இல்லாதவர்களை போன்று கூட அவர்கள் காட்சியளிக்கலாம் அளிக்கலாம் அந்த அளவிற்கு தூக்கம் இல்லை என்று சொன்னால் அது உடலியல் ரீதியாக மனநிலை ரீதியாக சிந்தனை ரீதியாக பல்வேறு விதமான பாதிப்புகளை உருவாக்கி தருகிறது எனவேதான் இரவிலே இரவு தொழுகைக்கு பின்பாக தேவையற்ற வீண் பேச்சுக்களை பேசிக்கொண்டிருக்காமல் உறக்கத்திற்கு செல்ல வேண்டும் உறங்கிவிட வேண்டும் என்று வழிகாட்டுகிற இஸ்லாமிய மார்க்கம் அதிகாலையிலே நீங்கள் நேரத்தோடு எழும்பி படைத்த ரட்சகருக்கு நன்றி செலுத்தும் முகமாக அவனை வணங்கி வழிபட வேண்டும் என்கிற ரீதியிலே அதிகாலை தொழுகையை ஏற்படுத்தியிருக்கிறது அதிகாலை தொழுகைக்கு பின்பாக அல்லாஹுடைய அருள் வளங்களை உங்களுடைய வியாபாரங்களை உங்களுடைய தொழில் ரீதியான உண்டான காரியங்களை நீங்கள் தேடிக் கொள்ளுங்கள் என்று வழிகாட்டி தருகிறது வல்ல அல்லாஹு தாலா முறையான தூக்க நிலைகளை பின்பற்றுகின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அலைக்கும் அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து